நமக.
ஓம் சுபத்ராயே நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் அம்பிகாயே நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நித்யாயே நமக.
ஓம் கோமதியே நமக.
ஓம் மகாபலாயே நமக.
ஓம் மகிஷாசனாய ஓம் மகாசக்தியே நமக.
தாயே நமக. ஓம் பவானியே நமக.
ஓம் முப்பிடாதியே நமக.
ஓம் பக்தி பிரியாயே நமக.
ஓம் சாம்பவியே நமக.
ஓம் நிர்மலாயே நமக.
ஓம் வாராகியே நமக.
ஓம் சாந்தாயே நமக.
ஓம் நித்யமுக்தாயே நமக.
ஓம் ஸ்ரீ பத்ரகாளியம்மனே நமக.
ஓம் நிஷ்கலங்காயே நமக.
ஓம் பாபநாசினியே நமக.
ஓம் பிரத்யங்கராயே நமக.
ஓம் வேதநாசினியே நமக.
ஓம் சுபப்பிரதாயே நமக.
ஓம் சர்வேஸ்வரியே நமக.
ஓம் மனோன்மணியே நமக.
ஓம் மகேஸ்வரியே நமக.
ஓம் கல்யாணியே நமக.
ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியே நமக.
ஓம் வாராயே நமக.
ஓம் தர்மவர்த்தினியே நமக.
ஓம் லலிதாம்பிகே நமோ நமக.
கொஞ்சம் பூக்கள் எடுத்துக்கோங்க, நெஞ்சோட சேர்த்து வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி சோடச நாமாவளி நானாவித மந்திர பரிமள பத்ர
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி சோடச நாமாவளி நானாவித மந்திர பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
புஷ்பாணி சமர்ப்பயாமி. அப்படியே விளக்கு பாதத்துல வச்சிருங்க. இப்போது இரு கரம் கூப்பி உங்கள் கண்கள் திருவிளக்கு ஒளியையும் உங்கள் மனத்தை அம்பிகை இடத்திலும் செலுத்திருங்க. ரெண்டு கையை எடுத்து கும்பிட்ட மணிக்கு விளக்கு ஒளியை பாருங்க. ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
ஓம் போகமும் திருவும் புணர்வாய் போற்றி.
முற்றழிவு பொருளாய் உய்ந்தாய் போற்றி.
மூ உலகும் நிறைந்திருந்தாய் போற்றி.
வரம்பு இன்பமாய் வளர்த்திருந்தாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி.
ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி.
பிறர் பயமாகா பெரியோய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரருட்கடலாம் பொருளே போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
மூ உலகம் தொழும் மூத்தோய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பருள் தந்தாய் போற்றி.
மங்களநாயகி மாமணி போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி.
விண்ணொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
விண்பொழி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி என் தாயே போற்றி.
தொண்டரகத்தமர் பூமணி போற்றி.
முக்கட்சுடரின் முதல்வியே போற்றி.
சூளாமணியே சுடரொளி போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
இல்லக விளக்காம் இறைவியே போற்றி.
சுடரே விளக்காம் தூயோய் போற்றி.
இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
தூண்டு சுடரணிய ஜோதியே போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஓதும் முன்னொளி விளக்கே போற்றி.
இருங்கெடுக்கும் விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதியே போற்றி.
படர்கான் பள்ளக விளக்கே போற்றி.
நல்லக நம சிவாய விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உடம்பெனும் மலையக விளக்கே ஜோதியாய் உணர்வுமாறும் விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி. தில்லை பொதுவிட விளக்கே போற்றி.
கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதியே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி.
பொற்புறம் நடம்செய் விளக்கே போற்றி.
உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி.
கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
பெருகு அருள் சுரக்கும் பெருமான் போற்றி.
இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி.
அருவே உருவே அருவுரு போற்றி.
நந்தா விளக்கே நாயகியே போற்றி.
சிந்தா மறைத்தாள் தங்காய் போற்றி.
வீரமங்கள ஜோதி போற்றி.
மதிப்பவர் மனமணி விளக்கே போற்றி.
பாகம் பிரியா பராபரை போற்றி.
பாகம் முடி மேல் அமர்ந்தாய் போற்றி.
ஏகமாய் நடந்த எம்மான் போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஆழியான் கான் அடியோய் போற்றி.
ஏகமாய் நடம் செய் இறைவியே போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஆதியும் அந்தமும் மானாய் போற்றி.
அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி.
முந்தைய வினைகளை முடிப்பாய் போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி.
தன் அருள் சுரக்கும் என் தாயே.